எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஒரு வாரம் லீவ் ஆச்சு இல்லையா? படிச்சீங்களா? எல்லாம் காலையில் சாப்பிட்டீங்களா? சரி, ஒரு சின்ன ஒரு குட்டி கதை. ஒரு காட்டு வழியாக மூணு தவளை பயணம் செஞ்சிட்ருக்காங்க. அப்போ அங்கே பார்க்கும்போது ஒரு அழகிய ஒரு மலை குன்று. அதை பார்க்கவும் ஒரு தவளைக்கு ஆசை, ச்சே இந்த மலையில் நான் ஏறினா எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசை வந்துச்சு ஒரு தவளைக்கு. பாக்கி ரெண்டு தவளை இருக்காங்க இல்லையா? அப்போ இதை சொ டேய் நீ பொடி பையன்டா, நீ எல்லாம் இதில் ஏறவே முடியாது அப்படின்னு கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொருத்தன் சொன்னா, நீ பாதி போகிறக்குள்ளேயே நீ செத்து போயிடுவடா, எதுக்குடா உனக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டே இருந்திருக்கா. இது எதுவுமே இந்த தவளை பெருசாக மைண்டு பண்ணாமல் என்ன பண்ணியிருக்கு, எப்படியோ ஏறி மலை உச்சிக்கு போயிடுச்சு. ஏன் அந்த மலை உச்சிக்கு போச்சுன்னு தெரியுமா? ஏன்னா அந்த தவளைக்கு காது கேட்காதம்மா. இவங்க சொன்ன கேலியும் கிண்டலும் உன்னால் முடியாதுன்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க இல்லையா, அது எதுவுமே இந்த தவளை கேட்கவே இல்லை. இப்போ நம்ம ஏதாவது ஒரு செயல் செய்யும்போது என்ன சொல்ல, டேய் உன்னாலெல்லாம் ஓட முடியாதுடா, உன்னாலெல்லாம் ஜெயிக்க முடியாதுடான்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ எந்த ஒரு வேலை முயற்சி செய்யும் போது இந்த மாதிரி நெகட்டிவாக சொல்லுவாங்க, உன்னால் முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் எதையுமே என்ன பண்ணக்கூடாது, காதில் கேட்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், எந்த ஒரு செயல்லையும் நம்ம முயற்சி செஞ்சு வெற்றி அடையணும். சரியா? இந்த நாள் இனிய நாளாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.